நான் ஒரு பிள்ளையார் செஞ்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாய்க்குட்டி தான் முழுக்க முழுக்க செஞ்சது. பாருங்கள் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த விநாயகர் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சாய்க்குட்டி, இது என்னடி?
லட்டு.
இது என்னது?
அப்ப லட்டு.
லட்டா? விநாயகருக்கு பிடிச்ச லட்டு செஞ்சுருக்காரு. இது என்ன?
இது வேடி.
எலி செஞ்சுருக்காரு. எலிக்கு தனியாக லட்டு செஞ்சுருக்காரு. எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கான் பாருங்க. காது, அதுக்கப்புறம் வந்து லட்டு சாப்பிட்டுட்டு இருக்காடி விநாயகர்.
இங்க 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 வாயில வச்சிருக்காரு.
வாயில் வச்சிருக்காரு பாருங்க. இது எல்லாமே சாய் தான் அவனுடைய, அதாவது அவனையே செய்யணும் அப்படின்ட்டு நாங்களும் கிளே வாங்கி கொடுத்தோம். இப்போ அவனே செஞ்சுட்டான். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பாய் பாய்.